வணக்கம் நேர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது டொரண்டோவின் பிரபல டயட் மருத்துவரான ஸ்டான்லி பெர்னஸ்டின் அவர்களிடம் ரியல் எஸ்டேட் பார்ட்னர்ஷிப்பிலே மில்லியன் கணக்கான டாலர்ஸை திருடியதாக குற்றச்சாட்டப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் வழக்கறிஞரான நர்மா வால்டனுக்கு ஒன்டாரியோவின் உயர் நீதிமன்றம் ஒரு சாதகமான தீர்ப்பை வழங்கியிருப்பது தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இந்த வழக்கிலே அவர் ஏற்கனவே குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் புதிய விசாரணைக்கு மீண்டும் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அதாவது நியாயபூர்வமான முறையிலே இந்த வழக்கு விசாரிக்கப்படவில்லை என்கின்ற அர்த்தத்திலே அந்த வழக்கானது கைவிடப்பட்டு மீண்டும் முதலில் இருந்து வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்தினால் கூறப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய நூற்றி பத்து மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமான தொகை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே மருத்துவர் பெர்னஸ்டைனால் முதலீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த முதலீட்டு திட்டங்களை நிர்வகிப்பதற்கு இந்த பெண் லோயரும் அவருடைய கணவரும் உடந்தையாக இருந்தார்கள். இந்த நிலையில் அடைமான பத்திரம் ஒன்றை கைமாற்றிய குற்றச்சாட்டில் தான் ஆறு மில்லியன் டாலர்ஸை இவர் மோசடி செய்ததாக இவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தற்போது எண்பத்தி மூன்று வயதாகின்ற மருத்துவர் பெர்ன்ஸ்டைனை பொறுத்தவரையிலே இந்த வழக்கானது மீண்டும் மறு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால் தான் மீண்டும் சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்துக்கு வருவேன் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். இருந்த போதிலும் நியாயபூர்வமான முறையிலே இந்த வழக்கானது நீதிமன்றத்திலே விசாரிக்கப்படவில்லை என்றும் ஒருதலை பட்சமாக ஏற்கனவே எடுக்கப்பட்ட ப்ரீ அசம்சன்ஸுடன் இந்த வக்கீல் குற்றவாளி ஆக்கப்பட்டிருக்கிறார் என்றும் வக்கீல் தரப்பானது கூறியிருக்கின்றது. நடுவர் மன்றத்திலே தற்போது இந்த வழக்கு கைவிடப்பட்டு புது வழக்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.